வணக்கம் மக்களே, சிவகாசி வந்து SyndicateCrackers. நம்ம SyndicateCrackers எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவகாசி டு சாத்தூர் மெயின் ரோட்டில் மீனம்பட்டிங்கிற ஸ்டாப்புக்கு காமர்ஸ் ஸ்கூல் பேக் சைடில் தான் இருக்குது. நம்ம கடையில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு உள்ளே வந்து நீங்களே பாருங்கள். வாங்க மக்களே, நம்ம கடையில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, நம்ம கடையில் வந்து 150 வெரைட்டிஸ் நம்ம இறக்கியிருக்கோம். என்னென்ன பிராண்டில் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன மாதிரி இருக்கும், எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா flower pot Ashoka, Jessica fireworks flower pots Ashoka. ஃபுல்லாக 10 பீஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன்ஸ் நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்பெஷல், அதை விட சின்ன சைஸு. இதோட ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் லிங்க் கொடுத்துரும் பாருங்கள். சார் கறி தூக்கி போடு. கலர் கொட்டி. இதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைஸும் பெருசாக இருக்கும், ஃபங்க்ஷனும் நம்ம டைமிங் நல்லாயிருக்கும். சக்கரம் ஸ்பெஷல் ஃபுல்லாக 10 பீஸ் இருக்கும். ஏன்னா சக்கரம் ஸ்பெஷல். இது வந்து சக்கரம் பிக்கு 25 பீஸ் இருக்கும். ஃபுல்லாக இதாக இருக்கும், கெமிக்கல் தான். இது ஸ்டார்வெல் கம்பெனி வீல் சக்கர் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்கும். மியூசிக்கு ஃபுல்லாக சுற்றுறப்ப சவுண்டு வந்துகிட்டே இருக்கும், தரமாக இருக்கும் மக்களே. பீஸ் கொடுங்க. இது இனியாஸ் ஃபோட்டோ ஃப்ளாஷு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபோட்டோ எடுக்கப்ப எப்படி பிளிங்க் பிளிங்க்னு இருக்கோ அதே மாதிரி தரமாக இருக்கும். ஒரு பீஸ் நீங்கள் பாருங்கள். அசல் ஒரிஜினல் கேமரா ஃபோட்டோ எடுத்து எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் மக்களே. பட்டர்ஃப்ளை இனியாஸ் பேர் வந்து பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை எப்படி குதிச்சு குதிச்சு போகுமோ அதே மாதிரி இது குதிச்சு குதிச்சு போகுது மக்களே. நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
இது வந்து ஸ்டார்வெல் கம்பெனியா? Okay okay.
ஸ்டார்வெல் கம்பெனிலேருந்து ஈமு எக்கு. ஈமுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் திரி வச்சு விட்டோம்னா ஈமுக்கு எப்படி முட்டை போடுமோ அதே மாதிரி இந்த பலூன் முட்டை போடும். வந்து ஹெலிகாப்டர் எப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் போகுமோ அதே மாதிரி ஃபங்க்ஷன் உங்களுக்கு தரமாக இருக்கும். சில்ட்ரன்ஸ் ரொம்ப விரும்பி வாங்கக்கூடியது இந்த பட்டர்ஃப்ளை, பம்பரம், ஹெலிகாப்டர் இதெல்லாம் சில்ட்ரன்ஸ் ரொம்ப விரும்பி விரும்பி வாங்கக்கூடிய மக்களே. இது வந்து மினி சைரன், விசில் போடுன்னு சொல்லுவோம், மினி சைரன். இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் மாதிரி வந்து ஒரு விசில் சவுண்டு விடும், அதோட ஃபங்க்ஷன் தான் இது. அதுக்கு பெருசு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சைரன். இது 2 பீஸு. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு, சவுண்டு நல்லாயிருக்கும், உங்களுக்கு சவர் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். இதை தரையில் வச்சுட்டு அந்த கம்பெனி அவங்களே கொடுத்துருவாங்க, நீட்டாக இருக்கும். அக்கா பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்கு தரமாக இருக்கும். இந்த அக்கா எப்படி கிளாரிட்டியாக இருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் நல்லா தரமாக இருக்கும்.
மக்கள், இது அல்ட்ரா பென்சிலு. நம்ம சின்ன சின்ன பிள்ளைங்க விரும்புவாங்கள கையில் பிடிச்சி போகிற பென்சிலு. நீங்கள் பயப்படாமல் போடலாம். நீங்கள் பார்த்த எல்லா ஐட்டமே ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஏற்றி வச்சிருக்கோம். எவ்வளோ நேரம் நீங்கள் ஆர்டர் பண்ணால் அவ்வளோ நேரம் நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம். இது பம்பரம் மக்களே. பம்பரம் வந்து நம்ம சின்ன பிள்ளைல விளாடுவோம் பார்த்தீங்களா? சின்ன பிள்ளை விளாடுவோம்ல, அதே மாதிரி ஃபங்க்ஷன் அப்படியே இருக்கும். இதை வச்சு விட்டீங்கன்னா பம்பரம் எப்படி சுற்றுமோ அதே மாதிரி கலர் கலராக சுற்றும். சிகப்பு, மஞ்சள், பச்சைன்னு கலர் கலராக சுற்றும் மக்களே. ஃபங்க்ஷன் அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரோன் பார்த்துருக்கீங்களா? கேமரா ட்ரோன் எப்படி மேலே போகுமோ அதே மாதிரி மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதோட ஃபங்க்ஷனு கலர் கலராக போய் மேலே சுற்றிட்டே இருக்கும். அதான் அதோட ஃபங்க்ஷனும். பிஸ்டல் 5G. நம்ம சில்ட்ரன்ஸ் இப்போ மேக்ஸிமம் விரும்புறது இந்த மாதிரி கன்று ஷூட் அவுட் அப்படி தான் விரும்புகிறாங்க. இது ஒரு ஃபங்க்ஷன் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கன்னை சுட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? டோரா டோரா புஜ்ஜி கண்டுபிடிங்களா? டோராலாம் இப்போ எல்லாம் மறந்துட்டாங்க. டோரா சிங்கர். இதோட ஃபங்க்ஷன் ஒரு சிங்கர் மாதிரி சவுண்டு கேட்டே இருக்கும். ப்ளஸ் சவர் ஃபங்க்ஷன் வரும் இதில். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் வேர்ல்டுலேருந்து மோட்டு பட்லு. மோட்டு பட்லு இந்த சின்ன பிள்ளைங்க டிவி பார்ப்பாங்க, அதுலேருந்து இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றிக்கிட்டேவும் சவுண்ட் அதிகமாக இருக்கும். சவர் நல்லா இருக்கும். சவர் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரெண்டு பீஸ் இருக்கும் இதில், நல்லாயிருக்கும். ஸ்டார் வேர்ல்டுலேருந்து பீகாக். இது வந்து மினி பீகாக். 5 முகம் கொண்டது. அருமையாக இருக்கும் மக்களே. 5 முகத்துலையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மில்டன்னு சொல்லுவோம், பண வெடி. அதாவது வெடியோட வெடியாக பேப்பரும் வரும், சவுண்டும் வரும், அது போக பணமும் வரும் மக்களே. என்ன நீங்கள் எடுத்து செலவு பண்ண முடியாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி கேட்டிருக்கீங்களா? அதே மாதிரி வெள்ளை பூ பூவாக விழுகும் மக்களே. இதுலேருந்து அருமையாக இருக்கும். நீங்கள் எடுத்து தலையில் வைக்க முடியாது, அவ்வளோதான். பிளான்ட் வீல் ஷோ மக்களே. இது வந்து ரெண்டே பீஸ் தான். இந்த வீட்டு வாசல்லேருந்து அடுத்த வீட்டு வாசல் வரைக்கும் போகும். நல்லா இருக்கும். கொஞ்சம் பார்த்து வாங்கி இதை மட்டும். லாலிபப் கேட்டிருக்கீங்களா? லாலிபப்பு லாலிபப் கலர் கலராக சுற்றி இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கும். சாப்பிட முடியாது, அவ்வளோதான். ஒரு கம்பியை கையில் பிடிச்சி சுற்றுவீங்களா, அதே மாதிரி சுற்றிட்டே இருக்கும் மக்களே. அருமையாக இருக்கும் ஃபங்க்ஷன். Old is gold. அதாவது என்ன வெடின்னு சொல்லுவாங்கன்னா ஓல்ட் is gold. என்ன வெடி மிஸ் அது? ஓலை வெடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காலத்தில் ஓலை வெடி அதான் இது. அது பேரே ஓல்ட் is gold வச்சுருக்காங்க. ஓலை வெடினா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது, அதனால ஓல்ட் is gold வச்சுருக்காங்க. Water queen, water queen function வந்து பார்த்தீங்கன்னா ஏன் என்னை விட ஹைட்டு ஒரு ஒரு போஸ்ட் அளவுக்கு ஹைட்டு போகும் மக்களே. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த ஃபங்க்ஷனு. அதை விட சின்னதாக அப்படின்னா இது இதில் பாதி தூரம் இது போகும்.
மக்களே, இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணுமோ இதோட படமும் போட்டிருப்போம், இதோட ஃபங்க்ஷனும் போட்டிருப்போம். நீங்கள் அதை பார்த்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும், அப்படி நம்ம ஆர்டர் வெப்சைட்டுக்கு வந்துடும். அடுத்து கொடுங்க. இதை பாருங்க, மியூசிக்கல் ராக்கெட். சவுண்டோடு சேர்ந்து ராக்கெட்டு மேலே போகும் மக்களே. நீங்கள் எங்கே போகுதுனே கண்டுபிடிக்க முடியாது, சவுண்டு மட்டும்தான் கேட்கும். ஏன்னா சவுண்டு மட்டும் கேட்கும், ராக்கெட்டை காணும் நீங்களே தேடி வச்சாலே தேடிக்கிட்டு இருப்பீங்க மக்களே. அவ்வளோ அருமையாக இருக்கும். கொடுங்க தம்பி, இதை கொடுங்க. பேட்டு பால் தரமாக இருக்கும் மக்களே. அடிச்சு விளாடக்கூடாது, வச்சு விளாடணும். அதான் இது. இது எலக்ட்ரிக் ஸ்டோனு, சின்ன பிள்ளை சிட்டு புடி சிட்டு புடின்னு வடிக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்டோனு. இதெல்லாம் குட்டி குட்டி ஐட்டம்ஸு. மேஜிக் பாப்பு, சரி, இந்த பாம்பு மாத்திர மாதிரி இருக்குங்களா, அது மாதிரி பாம்பு மாத்திர மாதிரி போகாமல் சிட்டு புடி சிட்டு புடின்னு வெடிக்கும் மக்களே. 7 ஷாட்டு, ஒரு பைப்புக்கு 7 ஷாட்டு, ஒரே குடுப்பு சட சட சடன்னு 7 ஷாட் வெடிக்கும் மக்களே. இந்த பைப்பில் இருக்க ஷாட் அப்படியே உங்களுக்கு வெடிக்கும். இதை பாருங்க, பிளாக் மணி அதே தான். அது பெரிய, அது முரட்டு பீஸு, இது சும்மா சின்ன பீஸ், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பைப்பை வச்சிங்களா, வச்சிருங்க. அதை தூக்கி எதை வச்சிங்களா, வச்சிருங்க. திரியில பற்ற வச்சிங்கன்னா லைட்டாக ஒரு சவுண்டு ப்ளஸ் சின்ன சின்ன பணமாக இருக்கும். அவ்வளோ முடிஞ்சிச்சு. இது அதே தான், சின்னது பேப்பர் பாம்பு பெருசு பார்க்கணும்னா அதிலே சின்ன சின்ன சைஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இது ஸ்கை ஷாட்டு, நைட் நேரம் போடக்கூடியது. ஒரு 10 பீஸ் இருக்கும். ஸ்கை ஷாட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சும்மா வச்சு விட்டோம்னா ஒரு ஒளி மாதிரி போகும், அவ்வளோதான். டின்னு என்ன ஜூஸ் 7 அப்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது, நீங்கள் ஈஸியாக குடிச்சிக்கலாம். அது ஒரு சவர் ஃபங்க்ஷன் தான். டாப் கன்று மக்களே, அந்த பெரிய கன்று பார்த்தீங்கன்னா அது பெரிய பசங்களுக்கு, இது சின்ன பசங்களுக்கு, அவ்வளோதான். முடிஞ்சா? இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் பென்சில். அந்த பெரிய பென்சில் பார்த்தீங்களா, இது சின்ன பென்சில், அவ்வளோதான் மக்கள். கையில் பிடிச்சி நம்ம மாட்டுக்கு பிடிச்சிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு 5 நிமிஷத்துக்கு கடா கடா கடான்னு போய்கிட்டே இருக்கும், எதுக்கும் பயப்பட தேவையில்ல. 4x4 wheel, உள்ளக்க 5 சக்கரம் இருக்கும். சக்கரத்தோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு 4 சுற்று, அங்கிட்டு ஒரு 4 சுற்று, அதான் இதோட ஃபங்க்ஷன். ஏமோ 90 வாட்ச், அதாவது நீங்கள் 100 வாழை கேள்விப்பட்டீங்களா, அதே மாதிரி 90 வாட்ச், 90 ஐட்டம், சட சட சடன்னு 90 ஐட்டம்ஸ் அடிக்கும். கேர் வந்து நீங்கள் கார் வந்து நீங்கள் ரிமோட் கண்ட்ரோல் கார் தான் பார்த்துருப்பீங்க. நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இந்த இருக்கா, இது லைட்டாக ஒரு ஷார்ட் டைம் வச்சு வச்சா போதும், இந்த கார் ஒரு 4 ரவுண்ட் அடிக்கும் மக்களே. நீங்கள் ரிமோட் கண்ட்ரோல் பார்த்துருப்பீங்க, இது நம்ம கண்ட்ரோல். சின்சான் சின்சான் பார்த்துருக்கீங்களா? சின்சான் எப்படி கசாசன் பார்ப்பலையோ அதே மாதிரி இது கசாசன் வெடிக்கும், நல்லாயிருக்கும். சிவகாசி நம்ம ஊர் ஸ்பெஷல். இது வந்து நம்ம ஊரே ஸ்பெஷல் ஐட்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா சிவகாசி எப்படி பென்சில் ஐட்டம் தான், கையில் பிடிச்சி நீங்கள் வாட்டுக்கு போட்டுட்டே இருக்கலாம். சிவகாசி ஸ்பெஷல், கடை கடை கடைன்னு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கும். சிவகாசின்னு பட்டாசுன்னு சொல்ல வேணும், அது மாதிரி இருக்கும் மக்களோட ஃபங்க்ஷனு. நீங்கள் வெடிச்சு சொல்லுவீங்க, சிவகாசி ஸ்பெஷல் எக்ஸ்ட்ரா போடுன்னு சொல்லுவீங்க.
ஸ்மோக்கு அது உள்ள சவர் ஃபங்க்ஷன் கையில் பிடிச்சே போடலாம். இது கையில் பிடிச்சி ஒரு புகையாக தள்ளிக்கிட்டு இருக்கும். மஞ்சள், சிவப்பு, பச்சை, உங்களுக்கு என்ன கலர் வேணால் சொல்லுங்கள், அந்த கலர் வேணால் ரெடி பண்ணி பார்ப்போம். வானவில் கலர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. ஒரே புகையில வானவில் கலர் வர மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக அனைத்துக்குமே தேவைப்படும் மேட்ச் பாக்ஸ். ஒரு இதில் 10 ஐட்டம் 10 பீஸ் இருக்கும். வேறு வேறு கலர் இருக்கும் மக்களே. எல்லாத்துக்கும் வைக்கிறதுக்கு தேவை அடிப்படை இதுதான். சோட்டா பெஞ்சு, சோட்டா பெஞ்சு வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டி பைப்பாக இருக்கும். உள்ள வானவெடி தான். சின்ன பைப்பு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அப்படியே தெரியும். நல்லா இருக்கும் மக்களே. இப்போ நிப்பாட்டி வச்சு நீங்கள் வாட்டுக்கு பற்ற வச்சு போயிட்டே இருங்க. அதுலேயே அந்த மத்தாப்பிலே பெருசு மக்களே. லேப்டாப் மாடல் நல்லா இருக்கும். இது 10 பீஸ். அது சின்னது, இது பெருசு. கலர் கலராக இருக்கும். எல்லா ஐட்டமும் பற்ற வைக்கிறதுக்கு சாட்டையும் இதுவும் மஸ்ட்டு. கிட்கேட் கிட்கேட் இது பற்ற வச்சோம்னா சட சட சடன்னு வெடிக்கும் மக்களே. இது அதோட ஃபங்க்ஷன் தான் இது. 18+ வந்துட்டோம். இப்போ 18+, 18 வயசுக்கு மேலே இருக்க அனைத்து இளவட்ட பிள்ளைகளும் இது தாராளம் அடிக்கலாம். இதை ஒன்றும் கிடையாது. பற்ற வச்சுட்டு நீங்கள் கிணத்துக்குள்ள போட்டீங்கன்னா, நான் ஏன்டா கிணத்துக்குள்ள போட கேட்பீங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறோம், கிணத்துக்குள்ள போட்டால் கூட அது வெடிக்கும் மக்களே. அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை விட சின்னது அது டமாலு, இது டுமிலு, அவ்வளோதான் வித்தியாசம். அதை விட சைஸ் கொஞ்சம் சின்னது மக்களே. இது அதை விட சைஸ் சின்னது, அதை விட சைஸ் சின்னது. அதே கிளாசிக் பாம்புனா சைஸ் கொஞ்சம் உங்களுக்கு சைஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒரு சில பேர் பெருசாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து வெடிக்கிறது இது பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்கோம். அதே டிஜிட் பாம்பு இதெல்லாம் விட பெருசு, கொஞ்சம் பெரிய மொரட்டு மொரட்டு சைஸு தரமாக இருக்கும் மக்களே. குண்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். கையெல்லாம் கிட்டு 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 நடுங்கும். அப்படி இருக்கும் குண்டு. பற்ற வச்சு போட்டோம்னா நீங்கள் பக்கத்துல இருக்க முடியாது. யாரும் பக்கத்தில் நின்றுறாங்க, என்ன வெடிக்க எப்படி பார்ப்போம் நின்றுறாங்க மக்களே. அப்படி வெடிச்சுட்டு இருக்கும். யாரும் உங்களுக்கு ஏதாச்சும் இது பண்ணுறாங்க, மேலே எரிஞ்சிடாங்க, குலகேசர் உள்ளே வருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஓப்பன் இருக்க அது மக்களே. டூ சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பீஸுக்கு சும்மா 2 சவுண்டு, ஆமாம் டூம்பின், அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு சவுண்டு. இது எல்லாத்துக்குமே தெரியும். கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட்டுக்கு 5 பீஸு, ஒரு பண்டலுக்கு 10 பீஸு. இது ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கே தெரியும். டமால் டுமின் தான். இது 3 இன்ச்சு லட்சுமி ஒரே ஒரு சவுண்டு. பாக்கெட்டு 15 பாக்கெட் இருக்கும். ஒரு இதுக்கு 5 பாக்கெட் இருக்கும், 5 பீஸ் இருக்கும். வருதே வந்துக்கிட்டு இருக்கு பூரி வெடி. ஒரு பீஸுக்கு 5, ஒரு பண்டலுக்கு 25 பாக்கெட் இருக்கும் மக்களே. மக்களே எல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம கம்பிக்கு வருவோம். கம்பி வந்து பார்த்தீங்கன்னா 7 சிஎம்ல இருந்து 50 சிஎம்ல 75 சிஎம் வரை நம்மகிட்ட இருக்கு. 75 சிஎம்னா 7லேருந்து 75 வரைக்கும் 4 வெரைட்டி 5 வெரைட்டி இருக்கு மக்களே. 7 to 15 வரைக்கும் 4 வெரைட்டி, 30லேருந்து 50 75 வரைக்கும் 5 5 வெரைட்டி இருக்கு மக்களே. கிராக்லிங்கு, கலரு, ரெட்டு, க்ரீனு, வானவில், இந்த மாதிரி தரமான ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, 7 CM colour, 7 சிஎம்ல எலக்ட்ரிக் 10 பீஸ் இருக்கும். 7 சிஎம்ல க்ரீன் 10 பீஸ் இருக்கும். சின்ன பிள்ளைங்க கையில் கொஞ்சம் பிடிக்க சிரமம் தான், பெரிய ஆள் போட்டுக்கலாம், சின்ன பிள்ளைங்க வச்சுக்கலாம் கையில், எதுவும் ஒரு ஃபயர் ஆகாது. 7 சிஎம்ல ரெட்டு. அடுத்து இங்கே வாங்க. இது 12 சிஎம், 10 சிஎம், 10 சிஎம்ல கலர் 5 பீஸ். 10 சிஎம்ல க்ரீன் 5 பீஸு. க்ரீன்னா அப்படியே என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ பச்சை கலர் அப்படியே உங்களுக்கு தெரியும். 10 சிஎம்ல ரெட்டு, 10 சிஎம்ல எலக்ட்ரிக் 5 பீஸ். அடுத்து வாங்க 12 சிஎம், 12 சிஎம்ல கலர் மக்களே 5 பீஸ். 12 சிஎம்ல க்ரீன், 12 சிஎம்ல எலக்ட்ரிக், 12 சிஎம்ல ரெட்டு 5 பீஸ் மக்களே. 15 சிஎம்ல எலக்ட்ரிக், இதில் 2 பீஸ் இருக்கும். கொஞ்சம் ஹைட் அதிகமாக 2 பீஸ் தான் வைக்க முடியும், 2 பீஸ் இருக்கும். எலக்ட்ரிக்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சட சட சடன்னு இந்த மாதிரி போகும் ஃபங்க்ஷன். 15 சிஎம் கலரு, ஒரு பாக்ஸ் உள்ளக்க 5 பீஸ் இருக்கும், 2 பாக்ஸ் இருக்கும் மொத்தம். 15 சிஎம் ரெட்டு, ஒரு பாக்ஸ் உள்ளக்க 5 பீஸ் இருக்கும். 15 சிஎம் க்ரீனு, ஒரு பாக்ஸ் உள்ளக்க 5 பீஸ் இருக்கும், க்ரீன் கலர் இருக்கும். 30 சிஎம், 30 சிஎம் எலக்ட்ரிக், 30 சிஎம் green, 30 சிஎத்தில் red. வணக்கம் மக்களே. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்சி, அதாவது நைட்டை வந்து வெளிச்சமாக்கக்கூடிய ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இங்கே இருக்குது நண்பர்களே. வான வெடிக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே இங்கே இருக்குது. ஒன்று வேணா பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா படா பீக்காக் 5 மூணு உழுது. வெயிட் என் கைக்கு அவ்வளோ தெரியுது, அப்படி அருமையாக இருக்குது. டைமிங் அவ்வளோ அருமையாக இருக்கும் மக்களே, நல்லா சூப்பராக இருக்கும். 5 மூணு கொண்ட பீக்காக். இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ஸ்மோக் ஷாட்டு, 15 டைம் வெடிக்கக்கூடிய ஸ்மோக் ஷாட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 30 ஷாட்டு, 60 ஷாட்டு, 120 ஷாட்டு, 250 ஷாட்டு. இது ஃபுல்லாக அப்படியே நைட் வெடிக்கக்கூடியதான். ஃபங்க்ஷன்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ஃபுல்லாக சிங்கிள் சிங்கிள் பைப்பு, 4 இன்ச்சு பைப்பு. இதோட ஃபங்க்ஷன் ஒரு மாதிரியா இருக்கும். இது 3 இன்ச்சு பைப்பு, ஃபுல்லாக டபுள் பால். இதில் ஃபங்க்ஷன் என்ன தெரியுதோ அது அப்படியே உங்களுக்கு இருக்கும்.
ரெட்டு, இது க்ரீனு. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு டபுள் பைப்பு, ரெண்டு குண்டு போய் டமால் டமால் வெடிக்கும். ஃபங்க்ஷன்ஸ் அவ்வளோ அதிகமாக இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது அதே இது வந்து பார்த்தீங்கன்னா 10 × 10 கார்னிவல். இப்போ ஒரு கோவில் ஃபெஸ்டிவலு, நம்ம ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு, ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இதை போட்டிங்க அப்படின்னா 10 × 10, இங்கிட்ட ஒரு 10, அங்கிட்ட ஒரு 10, ஃபங்க்ஷன் வந்து வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு பைப்பு, சிங்கிள் பைப்பு. இது அந்த 2 இன்ச்சு பைப்பு 3 பீஸு, மூணுலேயும் ஒவ்வொரு கலர் இருக்கும். இது அதே 4 இன்ச்சு பைப்பு அதே தான். நயகரா ஃபால்ஸ் இது கேள்விப்பட்டிருப்பீங்க. நயகரா ஃபால்ஸ் வெடிச்சோடனே ஒரு குற்றாலம், நம்ம குற்றாலம் ஃபால்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, குற்றாலம் ஃபால்ஸ் எப்படி தண்ணி விடுதோ அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வாவ் ஸ்டார் கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டி கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாவ் பர்பிள், பர்பிள் கலர் உங்களுக்கு நைட் நேரத்தில் பர்பிள் கலர் ஒரு வெடி வெடிச்சு எப்படி இருக்கும், எவ்வளோ அருமையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இது. இது வாவ் லெமன், அதே இதில் வாவ் லெமன். இது வாவ் ஆரஞ்சு. இது அதே இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் மக்களே, கிராக்கிங் மாதிரி வரும். இது வந்து படா பீக்காக், அதே இதில் கொஞ்சம் சின்ன பீஸு, ஸ்டார்வெல் கம்பெனி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விசில் ராக்கெட், சவுண்டோட உங்களுக்கு ஹைட்டில் போகக்கூடிய விசில் ராக்கெட். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சிஸ், நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஃபேன்சி வெரைட்டிஸ் மக்களே. இப்போ நம்ம 150+ வெரைட்டிஸ் நம்ம கடையில் பார்த்தோம். இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டமும் என்னென்ன ஃபங்க்ஷன் எப்படி பார்க்கணும், இந்த பீகாக் இருக்குது, இந்த பீகாக் எந்த மாதிரி ஃபங்க்ஷன் காட்டுது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வீடியோ கொடுத்துருப்போம். அது போக நம்ம வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னா படா பீகாக்னு இருக்கும். அந்த பீகாக் பக்கத்துலேயும் ஒரு சிம்பிள் இருக்கும், யூடியூப் சிம்பிள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதோட ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இது மட்டும் கிடையாது, இந்த 150 வெரைட்டிஸ் எல்லா ஐட்டம்ஸையும் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக கொடுத்துருப்போம். ஜஸ்ட் நம்ம வெப்சைட்லையும் சரி யூடியூப்லையும் சரி பார்த்தாலே தெரிஞ்சிடும். www.syndicatecrackers.com இதான் நம்ம வெப்சைட்டு. யூடியூப் சேனல் அதே தான், SyndicateCrackers, அவ்வளோதான். நீங்கள் ஜஸ்ட் அதை சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ப்ளேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் ப்ளேஸ் பண்ண வித்தின் 1 செகண்ட்லேயே வந்து நாங்கள் உங்களை ரீச் பண்ணிடுவோம். உங்களுக்கு எது டவுட்ஸ் எதுனாலும் சரி, நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி டவுட்ஸ் இருந்தால் கூட எங்கள் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் டெக்ஸ்ட்டோ இல்லை ஒரு கால் பண்ணி கேட்டால் கூட நாங்கள் உங்களுக்கு எதனாலும் உடனே உடனே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இன்னொன்று மக்களே, நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறது கிடையாது. நம்ம ஷாப்பில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம், ஜிபே நம்பர் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் நீங்கள் பேமெண்ட் கன்ஃபார்ம் பண்ண உடனேமும் எங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோ ஏதாச்சும் ஒன்று அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு ரீச் ஆயிரும். நாங்கள் உடனே உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். வித்தின் 2 டேஸில் உங்கள் கையில் ரீச் ஆயிரும். இன்னொன்று 2 பே தான். நீங்கள் எந்த டிரான்ஸ்போர்ட் அவங்க அனுப்புகிறோமோ அந்த டிரான்ஸ்போர்ட்டில் வித்து ஒரு பாக்ஸுக்கு 200 அந்த அமௌண்ட் வரும். நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம் மக்களே. இல்லை, இந்த 2025 நம்ம SyndicateCrackers ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் மக்களாகிய உங்களை நம்பி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. எங்களோட சப்போர்ட் தீபாவளி, உங்களோட தீபாவளியை நல்லா பிரைட்டாக வைக்கிறது எங்களோட பொறுப்பு. அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு பண்ணுங்கள் மக்களே. ரொம்ப thank you. எதுனாலும் சரி, நம்ம வெப்சைட்டை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க, ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.
அரங்கம் அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, now கரங்கள் ஒசரட்டுமே, டேக் ஓவர் ஒட்டு மொத்தமே now. குக்கு குக்குலி பவர் ஹவுஸே, எனக்கும் குறையாத மவுசே.